இன்றைக்கி குழந்தைகளை ஹீரோ கதாபாத்திரங்களை வச்சு வந்த சில படங்களை வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். அதை பற்றி ஒரு ப்ரீஃப் இன்ட்ரோவும் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஃபேமிலியில் எல்லாரோடையுமே உட்காந்து அந்த படத்தை வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து நான் சொல்கிறது ரெண்டு படம். ஒன்று Honey I Shrunk the Kids, அப்புறம் அதோட கண்டினியூஷனான Honey I Blew Up the Kid. ரெண்டுத்துலேயும் செலன்ஸ்கின்ற அந்த சயின்டிஸ்ட் ஒரு படத்தில் தன்னோட குழந்தைய எறும்போட சின்னசாக்கிடுவார். இன்னொரு படத்தில் தன் குழந்தைய பனைமரத்தை விடவும் ஒசரமாக்கிடுவார். இதனால அவர் எதிர்கொள்கிற விசித்திர பிரச்சனைகள் தான் இந்த படத்தோட கதை. ராபர்ட் ரோட்ரிக்யூஸ் இயக்கத்தில் ரெண்டு படங்களை வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். முதல் படம் வந்து ஸ்பை கிட்ஸ். தன்னோட அப்பா அம்மாவை காப்பாற்ற உளவாளிகளாக மாறுற இரண்டு சிறுவர்களை பற்றின படம் தான் ஸ்பை கிட்ஸ். அதுக்கப்புறம் the Shark Boy and the Lava Girl. Tamil dubbing title வந்து சுத்தி பையனும் படு சுத்தி பொண்ணும். ஒரு தீவில் தன்னந்தனியாக மாட்டிக்கிட்ட ஒரு பையனை வந்து ஷார்க் பாய் லாவா கேர்ளும் காப்பாற்றுறாங்க. பல வருஷங்கள் கழித்து அவன் அவங்களோட சேர்ந்து போகிற சாகச அனுபவம் தான் இந்த ஷார்க் பாய் லாவா லாவா கேர்ள் படத்தோட கதை. அதுக்கப்புறம் ஹோம் அலான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படம். வீட்டில் தனியாக இருக்கிற சிறுவன் அவன் வீட்டுக்கு திருட வர திருடங்களை எப்படியெல்லாம் செதற விட்டு கதற விட்றான் அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. பேபிஸ் டே அவுட், ஒரு சிறு குழந்தையோட ஒரு நாள் அனுபவம் தான் இந்த பேபிஸ் டே அவுட். இந்த படம் வந்து செம சூப்பராக இருக்கும். இப்போ கூட பார்த்தாலும் சிரித்து சிரித்து இது பண்ணலாம். இதை வந்து இந்தியனில் வந்து சிசிந்திரி அப்படின்ற பேரில் வந்து அன்அஃபிஷியலாக ரீமேக் பண்ணாங்க. தமிழில் அதோட பேர் வந்து சுட்டி குழந்தை. குழந்தைகளோட அன்பு வந்து சக மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, வேற சில உயிரினங்கள் கிட்டேயும் இருக்கும் அப்படின்றதுக்கு சொன்ன ஒரு படமாக வந்து ஃபஸ்ட்டு ஸ்டீவன் ஸ்பில்பர்க் டைரக்ஷனில் வெளிவந்த ஈடி த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் இந்த படத்தை சொல்லலாம். தன்னோட சிறு வயதில் இருக்கிற ஒரு பாலிவன், அதாவது இன்னும் சொல்லப்போனால் அப்பா வளர்ந்த ஒரு பையனுக்கும் வேற்று கிரகத்திலேருந்து பூமிக்கு தெரியாமல் வந்த ஒரு ஏலியனுக்கும் இடையே ஏற்படுற ஒரு நட்பு தான் இந்த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வாட்டர் ஹார்ஸ். இதே மாதிரி தன்னோட அப்பாவை இழந்து தனிமையில் வாழ்கிற ஒரு சிறுவனுக்கு ஒரு கடல் குதிரை, அதுவும் பிரம்மாண்டமான ஒரு கடல் குதிரை ஃப்ரெண்டானா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. ஈரானின்னு ஒரு திரையுலகம் இருக்குது. அந்த திரையுலகத்தில் வந்து குழந்தைகள் சக உயிரினங்கள் மேலே மட்டும் இல்லை, உயிரில்லா பொருட்கள் மேலேயும் செலுத்தக்கூடிய அன்பை பற்றி ஒரு மூணு படம் சொல்லியிருக்கு. மஜித் மஜிட்டியோட சில்ட்ரன்ஸ் ஆஃப் ஹெவன், அண்ணன் தங்கை காலனி, இதுக்குள்ளே நடக்கிற அந்த பிணைப்பு. இதை தவிர்த்து பார்த்தோன்னா where is my friend's home, தன்னோட நண்பன் விட்டு போன ஒரு வீட்டு பாட புத்தகத்தை அடுத்த நாள் அவன் அடி வாங்கக்கூடாதுன்றதுக்காகவே பக்கத்து ஊர்லேருந்து ஒருத்தன் வந்து அந்த நண்பன் வீட்டுக்கு கொடுக்குறானா இல்லையா அப்படின்ற கதையை முன்னிறுத்தி உருவாக்கப்பட்ட படம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒயிட் பலூன் ஜாஃபர் பனாஹியோடது. ஒரு சிறுமி புத்தாண்டு அன்னைக்கு வாங்க ஆசைப்படுற ஒரு மீன் தொட்டியை பற்றின கதை. கண்டிப்பாக மூணுமே ஒரு மிகச்சிறந்த உலகளாவிய குழந்தைகள் படங்கள். டைம் கிடச்சா கண்டிப்பாக பாருங்கள். இந்தியன் திரையுலகுக்கு வரும். இந்தியன் திரையுலகில் வந்து குழந்தைகளுக்கான படம் எடுத்தவர்களில் முக்கியமான மேதைன்னா நான் சத்யஜித் ரேயை சொல்கிறேன். பெரியவர்களுக்கான படம் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்காகவும் எக்கச்சக்க படங்கள் எடுத்தார். குழந்தைகளுக்காக சந்தேஷ்னு ஒரு மேகசீனையும் நடத்தினார். அப்படி அவர் எடுத்ததில் ரெண்டு முக்கியமான படம் வந்து கூபி காயான் பாகா பயான் மற்றும் இராக் ராஜா கி தேஷ். இந்த ரெண்டு படத்தையும் சமயம் இருந்தால் கட்டாயம் பாருங்கள். யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. இதுக்கு அடுத்தது நான் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கரை சொல்லணும்னா ஜி அரவிந்தன் கும்மாட்டின்னு ஒரு படத்தை வந்து இயக்கியிருப்பார். ஃபேண்டசி கலந்த கதையாக இருந்தாலும் சிறுவனோட மனப்பிரிவுகளை அப்படியே உள்ளடக்கமாக சொன்ன ஒரு படம் தான் இந்த கும்மாட்டி. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்தியாவின் முதல் த்ரீ டி ஃபிலிமான my dear குட்டி சாத்தான். ஒரு மந்திரவாதி சாத்தானுக்கும் யாருன்னே தெரியாத ஒரு மூன்று அப்பாவி குழந்தைகளுக்கும் இடையே ஏற்படக்கூடிய நட்பு தான் இந்த my dear குட்டி சாத்தான். அப்புறம் போகோவில் வந்து அடிக்கடி போடுற சில படங்கள் செயின் குலி கே மெயின் குலி, Bhootnath, Bhootnath returns, Bhoot uncle, Bhoot uncle and friends, இந்த மாதிரி பல படங்கள் வந்து ரொம்ப ஃபேவரட்டான இந்தியன் குழந்தைகள் படம். தமிழில் சொல்லணும்னா பசங்க படத்தை வந்து சொல்லலாம். அது இன்னுமே கலைஞர் டிவியில் போட்டால் கூட பார்த்து பார்த்து ரசிக்கிற ஒரு படமாக தான் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தோன்னா ஒரு நானா பட்டேகர் படம். அந்த படம் வந்து சில்ட்ரன்ஸ் சொசைட்டிக்காக எடுத்து கொடுத்த படம். ஆனால் அதோட பேர் வந்து சரியாக தெரில. அது என்னன்னு கண்டுபிடிச்சி கம்யூனிட்டி போஸ்ட்டில் அதை பற்றி கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உலகத்தில் எல்லாருமே கம்பல்சரியாக பார்க்கக்கூடிய சில குழந்தைகள் படத்தையும் நான் வந்து சொல்லிட்டேன். இது எல்லாமே என்னோடய ஃபேவரட். இதெல்லாம் Sun T V, K T V, Vijay டிவியில் தமிழ் டப்பிங்கில் போட்டபோது பார்த்ததெல்லாம் மறக்கவே முடியாது. அதே மாதிரி தான் சில்ட்ரன்ஸ் ஆஃப் ஹெவன் படத்தெல்லாம் உலக சினிமான்னு தெரியாமையே நான் பார்த்த முதல் உலக சினிமா வந்து சில்ட்ரன்ஸ் ஆஃப் ஹெவன். இப்படி குழந்தைகள் தினத்தில் பல குழந்தைத்தனமான நினைவுகள் வந்து வந்துட்டு வந்துட்டு போகுது. எல்லாருமே இப்போ இருக்கிற பரபரப்பான வாழ்க்கையிலேருந்து விலகி மறுபடியும் குழந்தை வாழ்க்கைக்கு போக மாட்டோமா, அதை கொண்டாட மாட்டோமான்னு தான் ஏங்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய கொல்லாமல் இந்த வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழலாம்.